ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆண்டவரால் உயர்வும் மேன்மையும் அடைகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். இந்தியாவில், தமிழ்நாட்டில் நம்முடைய சட்டசபையில் ஒரு பக்கத்தில் முதலமைச்சர், ஒரு பக்கத்தில் மந்திரிமார்கள், எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள், எம்எல்ஏக்கள் இருக்கும்போது அவர்களையெல்லாம் சபை நடத்துகிறதற்கு சபை நாயகர், சபாநாயகர் அழைப்போம். நாங்கள் நாங்கள் விஐபி தொகுதியை சார்ந்தவர்கள். ராதாபுரம் தொகுதி விஐபி தொகுதி. எங்களுடைய தொகுதியில் குறிப்பாக எங்களுடைய ஊரை சார்ந்தவர்கள் என்பது எங்களுக்கு பெருமை. நாங்கள் நேசிக்கிறவர்கள் என்பதில் அதை விட பெருமை. கனத்துக்குரிய அன்பு தகப்பன் ஐயா அப்பாவு அவர்கள் இன்றைக்கு அந்த சபை நாயகராய் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருப்பார்கள். அந்த சிம்மாசனத்தை குறித்து ஒரு சரித்திரம் இருக்கிறது. வெலிங்டன் பிரபு அவர் தமிழ்நாட்டில் ஆளு ஆளுநராக இருந்தபோது முதன் முறையாக அவர் சட்டசபைக்குள் நுழைகிறார். அவர் மனைவியோடு சீமாட்டியோடு நுழைகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அப்போ அவருடைய மனைவி இங்கிலாந்தில் அந்த காமன்வெல்த் அதில் மந்திரியாகவும் உறுப்பினராக இருந்த ஒரு மனிதருடைய மனைவி, தகப்பனார் இவங்க அப்பா. அவங்க தாத்தா காமன்வெல்த் தலைவராக இருந்தவர். ஆகினால் அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த சிம்மாசனத்தின் நிழல்லே வாழ்ந்துட்டேன்னு சொல்லி அவங்க தான் வந்து விலையேறப்பட்ட ஒரு சிம்மாசனத்தை சட்டசபையில் வச்சாங்க. அதில் தான் இன்றைக்கு ஐயா கனத்துக்குரிய ஐயா அப்பா ஐயா உட்கார்ந்துருக்கிறார்கள். இதுவரைக்கும் உள்ள எல்லா சபை நாயகரும் அதில் தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. இது சரித்திரம். மகிழ்ச்சி இல்லை. ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டில் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தாத்தா காமன்வெல்த் தலைவர், தகப்பனார் காமன்வெல்த்தில் மினிஸ்டர் உறுப்பினர், தன்னுடைய கணவர் த தமிழ்நாட்டில் கவர்னராக இருந்தார் வெலிங்டன் பிரபு. ஆகினாலே இந்த சிம்மாசனத்தை பரிசாகி கொடுக்கிறேன் என்று அவர்கள் சட்டசபைக்கு பரிசாகி கொடுத்தார்களாம். மகிழ்ச்சியாக இருக்கல கேட்பதற்கு. ஒருவேளை எனக்கு உயர்வு இல்லையோ மேன்மை இல்லையோன்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாங்க. பொருளாதாரத்தில் சிறியவர்களா, பணத்தில் சிறியவர்களா, வசதியில் சிறியவர்களா? அவர் உயர்த்துகிறவர். எளியவனையோ சிறுமையினன் எடுத்து ஹல்லேலூயா உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து வம்சங்களை மந்தை போலாக்குகிறார். மந்தை பெருகிறது போல அவர்களை பெருக பண்ணுவார். உயர்வு அவரால் வரும். அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுகிற பயம், கனம், மகிமை, உயர்வு எல்லாவற்றையும் அவர் தருவார். தாழ்மையா இருங்க, இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உயர்வு வரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.